நாகப்பட்டினம் மாவட்டம் நன்னிலம் ரயில் நிலையத்தில் இருந்து தோராயமாக ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்செங்காட்டங்குடி உத்தராபதீஸ்வரர் கோவில் கர்ம வினைகளில் இருந்து விடுவித்து சகல சௌபாக்கியங்களையும் வழங்குகிறது. இது பற்றி இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். கஜமுகாசுரனை கொன்றதால் கணபதிக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொண்ட தலம்தான் கணபதீஸ்வரம் எனும் பெயருடைய திருச்செங்காட்டங்குடி. தமிழ்நாட்டில் விநாயகப் பெருமான் வழிபட்ட முதல் தலம் திருச்செங்காட்டங்குடியாக விளங்குகிறது. திருச்செங்காட்டங்குடி உத்தராபதீஸ்வரர் கோவிலில் வழிபடுவதன் மூலம் பக்தர்களின் கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம் என்பது ஐதீகம். தோஷம், மனக்குழப்பம் நீங்க வழிபடலாம். செய்த தவறுக்கு பரிகாரம் செய்து நிம்மதியடையலாம். ஒரு காலத்தில் பிரம்மனுக்காக பொய் சொன்ன தாழம்பூ அப்பாவத்தை போக்கிக் கொள்ள இங்கு ஆத்திமரமாக முளைத்து இறைவனுக்கும் அடியார்களுக்கும் நிழல் தந்து தன் பாவத்தை போக்கிக் கொள்கிறது. ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திர நாளில் உத்தராபதீஸ்வரருக்கு பிள்ளைக்கறி எனும் திரு அமுது படைக்கப்படுகிறது. இது இருபத்தி நான்கு மூலிகைகளால் செய்யப்படும் அருமருந்தாகும். குழந்தை வரம் வேண்டும் தம்பதிகள் உத்தராபதீஸ்வரரை வணங்கி திரு அமுது நிகழ்வைக் கண்டு அதன் பிறகு திருச்செங்காட்டங்குடி ஆதீன திருமடத்தில் குருமகா சன்னிதானம் திருக்கரங்களால் வழங்கப்படும் பிள்ளைக்கறி பிரசாதத்தை முறையாக இருபத்தோரு நாட்கள் காலையில் வெறும் வயிற்றில் உண்டு வந்தால் குழந்தை வரம் பெறுவர். கர்ப்பிணிகள் இந்த குளிகாம்பாளை வழிபட்டால் சுகப்பிரசவம் ஏற்படும். இந்த அம்பாளுக்கு அர்த்தஜாம பூஜையின் போது மட்டும் சம்பா அரிசி, மிளகு, சீரகம், உப்பு, நெய் கலந்த சாதம் படைப்பது விசேஷம். இந்த கோவிலின் தலவிருட்சத்தில் சிறிது நேரம் பத்மாசனத்தில் இருந்து ஓம் நமச்சிவாய என்கிற மந்திரத்தை மனதுக்குள் ஓதினால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மறுமையில் வீடு பேரடைவது உறுதி. செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்பவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். குழப்பங்களிலிருந்து விடுபட்டு மன அமைதிக்காகவும் இறையன்பர்கள் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். தங்கள் விருப்பங்கள் நிறைவேறிய பிறகு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் வழங்கியும் அர்ச்சனை செய்தும் வழிபடுகிறார்கள். குளிகாம்பாளையும் உத்தராபதீஸ்வரரையும் வழிபடுவோரின் மனம் குளிர்ந்து வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்பது திண்ணம்.